Annamalai அவர்கள் D M K files part one part two release செஞ்சாரு. இந்த முறை dmk files part த்ரீயை மக்கள் முன்னாடி வைக்கிறோம்னு சொல்லிட்டு சமூக வலைத்தளத்தில் ரிலீஸ் செஞ்சாரு. annamalaiயோட இந்த நகர்வை எப்படி பாக்குறீங்க?
இப்ப தெரியுதா இப்ப annamalai யாருன்னு? இவ்வளவு நாள் என்னமோ annamalai அவர் ஐபிஎஸ் ஆபீசர், அவருக்கு என்ன தெரியும், அரசியலை பற்றி என்ன தெரியும்னு பேசினாங்களோ, இப்ப அமைதியா வாயை பொத்திட்டு இருக்கிறாங்க. இப்ப பேசுங்க அரசியல் பார்ப்போம். இன்னும் அழகா பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமா அவர் அவருக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அதான் நான் ஆரம்பத்துல சொன்னேன், அவர் அருமையான ஒரு நிர்வாகி. எந்த நேரத்துல எதை சொல்லணும்னு அவருக்கு தெரியும். இவர் ஆரம்பத்துல என்ன பண்ணியிருந்திருக்கலாம், இவர் இந்த கட்சிக்கு வந்த மாநில தலைவராக இருந்த சமயத்துல உடனே இதெல்லாம் வெளியே வெளியிட்டிருக்கலாம். ஆனா அதெல்லாம் அப்படி செய்யாதபடிக்கு எந்த நேரத்துல எதை செய்யணும்னு புரிந்து கொண்டு இப்ப அழகா ஒவ்வொரு இந்த ஆடியோ எல்லாம் வெளியிடுறார். சொல்ல போனோம்னு கொஞ்ச நாள்ல வீடியோ வெளியிடுவார். அதுல எந்த விதமான ஆச்சரியமும் கிடையாது. இவங்க என்னென்ன பேசிக்கிட்டாங்க, என்னென்ன பண்றாங்க, நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் நான் சொல்றேன், அவர் ஒரு ஐபிஎஸ் ஆபீசர். அவருக்கு நன்றாக குற்றம் எந்த இடத்தில் நடைபெறுகின்றது என்பது மட்டும்தான் அவர் கண்ணிலே படும். ஏனென்றால் அவருக்கு அந்த விதமான பயிற்சிகளை கொடுத்திருக்கின்றார்கள். ஆகவே இனிமேலும் திமுக நினைக்கின்ற பிரகாரமாக உங்களுக்கு இனிமே மேல்படி இல்லை, இனிமே கீழ்படி தான், இனிமே வேற வழியே கிடையாது. நீங்க மறுபடியும் நான் சொல்றேன், அருமையான பிஜேபியின் மாநில தலைவர் annamalaiக்கு நீங்கள் நெருக்கங்கள் கொடுக்க, நெருக்கடி கொடுக்க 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 இன்னும் நிறைய ரகசியங்கள் நிச்சயமாக நீங்கள் செய்த அட்டூழியங்களை நிச்சயமாக அருமையான பிஜேபி மாநில தலைவர் அவர்கள் மக்கள் மேடையிலே கொண்டு வந்து நிறுத்த போகின்றார்கள். அப்பொழுது நீங்கள் அசிங்கப்பட்டு போவீர்கள் என்பதிலே சந்தேகமே கிடையாது.
இல்ல, இப்ப அவர் வெளியிட்டிருக்க இந்த டூ ஜி வழக்கு சம்பந்தப்பட்ட ஆடியோ எல்லாமே ஏன் டைரக்டா அத்தாரிட்டிஸ் கொண்டு கிட்ட கொண்டு கொண்டு போய் கொடுக்காம மக்கள் முன்னாடி வைக்கிறாரு? ஒருவேளை இந்த கேஸ்ல அவங்க ஆல்ரெடி விடுதலை ஆயிட்டாங்கன்றது தெரிஞ்சதுனால இது பண்றாரா?
அப்படி கிடையாது. அதாவது மக்கள் தான் இன்றைக்கு வரைக்கும் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, திமுக ஒரு அருமையான கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் திமுக பக்கம் நின்று கொண்டு இருக்கின்றார்கள். இது திமுக நல்ல கட்சி இல்லை, மக்களுக்கு விரோதமான சக்தி என்பதை மிக தெளிவாக அருமையான மாநில தலைவர் annamalai அவர்கள் அழகாக இதை இப்போ மக்கள் மேடை கொண்டு வருகின்றார்கள். ஏனென்றால் இதை வந்து இவங்க அட்டார்னேட்டை கொண்டு போகலாம், அங்க கொண்டு போனாலும் அது பிற்பாடு வருவதற்கு மிக தாமதமாக வந்து சேரும் காரியங்கள். ஆனால் உடனடியாக உடனடியாக மக்களுக்கு சேரும்படியாக மக்களை தெளிவுபடுத்த வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு கூட மிக சிறப்பாக ஒரு அருமையான நிர்வாகியாக செயல்படுகின்றார் அருமையான பிஜேபியின் மாநில தலைவர் annamalai அவர்கள். மக்களுக்காக தான் பிஜேபி, மக்கள் மக்களுக்கோ மக்களுக்கு சேவை செய்வதற்காக தான் மாநில தலைவர் அவர்கள் செயல்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதான் உண்மை.